Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, sub inspector exam எழுத போகிற எல்லாருக்குமே very very all the best. So கண்டிப்பாக எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஆல் the best video போடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இப்போ வந்திருக்கிறது எதை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சாட்டர்டே. ஸோ நெக்ஸ்ட் சாட்டர்டே இந்த நேரத்தில் எல்லாருமே எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருப்பீங்க, உங்களுடைய மெயின்ஸ் எக்ஸாம். ஓகேவா? மதியம் வந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ ஆல்ரெடி 3 டெஸ்ட் நாங்கள் கொடுத்துட்டோம், அது எல்லாருக்குமே தெரியும், நல்லபடியாக எழுதிக்கிட்டு இருக்கீங்க நான் நம்புறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? உங்களுடைய லாஸ்ட் வீக் இந்த ஒரு 7 நாள் தான் இருக்கு இன்னும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு. பயப்படுவீங்க. ஃபர்ஸ்ட் இந்த பயம்ன்றது இருக்கும். அந்த பயத்தை தயவு செஞ்சு எடுத்து ஒரு ஓரமா வச்சிடுங்க. எதுவுமே நடக்க போறதில்ல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆலமரம்னு ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துல எத்தனையோ விழுதுகள் இருந்தாலுமே அந்த ஆலமரத்தினுடைய அவ்வளோ பெரிய மரத்தினு தாங்கி நிற்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர் மட்டும்தான். அத்தனை விழுதுகள் இருந்தாலுமே அந்த விழுதுகளால் அந்த ஆலமரத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதோட ஒட்டுமொத்த அந்த வெயிட்டையும் அந்த ஒட்டுமொத்த இதையுமே தாங்கி நிற்கிறது அந்த வேர் மட்டும்தான். அந்த மாதிரி நீங்களும் எவ்வளவோ தடங்கல்கள் வந்திருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளவோ ப்ராப்ளத்தை பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ இப்போ எல்லாமே மறந்துடுங்க. இப்போ உங்களை தாங்கி நிற்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான். தயவு செஞ்சு அதை மட்டும் இழந்துடாதீங்க. ஒன்ஸ் உன் மேல உனக்கு ஒரு நம்பிக்கை போச்சு, ஐயோ நான் படிச்சது ஞாபகம் இருக்குமோ இருக்காதோன்னு அப்படின்னு உண்மையிலே உனக்கு நம்பிக்கை போச்சுன்னா உன்னை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஓகேவா? திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தெய்வமே வந்து முதல்ல அதை தான் சொல்லுவோம், நம்மளுடைய நம்பிக்கை தான். நம்மளுடைய நம்பிக்கைக்கு அடுத்ததுதான் தெய்வமே நான் சொல்றது. ஓகேவா? என்னால முடியும், என்னை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி யாரும் என்னை வந்து ஜட்ஜ் பண்ண முடியாத மாதிரி தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுடைய நம்பிக்கை எந்த ஒரு காரணத்திலையும் இழந்துடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வாரம் உன் நம்பிக்கையோட நீ போராட வேண்டிய வாரம், அவ்வளவுதான். உன் மேல இருக்க நம்பிக்கை கொஞ்சம் செதறினாலும் டோட்டல் அவுட் தான். ஓகேவா? நம்ம அவுட் ஆஃப் the competition தான் நம்மளாம். ஓகேவா? அதனால ஃபர்ஸ்ட் அந்த நம்பிக்கையை இழக்காம போராடுங்க. இந்த ஒரு வாரம் நீ என்ன பண்ண போற அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் எப்பனா புக் எடுத்து பாக்குற, ஞாபகம் வருதா அவ்வளவுதான் போதும், ஓரம் கட்டி வச்சுட்டு உடனே சும்மா போயிட்டு ஐயோ இன்னும் பதறி அடிச்சுட்டுலாம் படிக்காத. சும்மா போற போக்கில் எதனா யூடியூப்ல ஷார்ட் சர்ச் பண்ணும்போது எதனா ஒரு வீடியோ வருதா, இப்போ நாங்களும் நடுவில் 2-3 இதெல்லாம் போட போறோம், உளவியல் கேள்விகள் இன்னும் 3 4 5 டெஸ்ட் இதெல்லாம் போடுவோம்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஞாபகம் வருதா அவ்வளவுதான் விட்டுரு. ஜஸ்ட் என்ன சும்மா போயிட்டு இன்னொரு படிக்கிறேன் படிக்கிறேன் சீரியஸாக இந்த இவ்வளோ நாள் ஒன்றும் பண்ணாததை இந்த 7 நாள் நம்ம பண்ணிட போறதில்ல. ஸோ அதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு தயவு செஞ்சு டென்ஷன் ஃப்ரீயா இருந்த 1 வீக் வந்து ரொம்ப டென்ஷன் ஃப்ரீயா, அதாவது உனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல கவனத்தை செலுத்து, ஜாலியா போ. அட்லீஸ்ட் ஒரு 3 நாள் நீ படிச்சா கூட இந்த 7 நாள்ல கடைசி 4 நாளாவது ஃப்ரீயா விடு. மைண்ட் ரிலாக்ஸா இருந்தா மட்டும்தான் நம்மளால கான்ஃபிடென்ட்டா ஒரு எக்ஸாம் அப்ரோச்சே பண்ண முடியும். ஸோ அதனால தயவு செஞ்சு இன்னும் படிக்கிறேன் இன்னும் படிக்கிறேன் இன்னும் படிக்கிறேன் தேவையில்லாத மண்டைக்குள்ள எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காது.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் உனக்கு சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ பயத்தை ஒமிட் பண்ணு, அதே நேரத்தில் தேவையில்லாததை போட்டு குழப்பிக்காத உன் மனசு. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக பண்ணனாலே ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் உன்னை தேடி வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்தது நீ செய்ய வேண்டியது என்னன்னா, என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் தான் எடுத்து வைக்கணுன்றதை நான் அதுக்கு ஒரு தனி வீடியோ பண்ணி போடுறேன், அது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ கைஸ், இன்னைக்கு இந்த 1 வீக் இது நான் உனக்கு சொல்லணும்னு நினைச்ச அட்வைஸ். அடுத்த வாரம் நீ எக்ஸாம் எழுத போறேன். ஸோ எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி இந்த பயத்தை மட்டும் ஒமிட் பண்ணிட்டு இன்னும் இருக்கிற நாட்களில் எதனா கொஞ்சம் கொஞ்சமாக படி, ரொம்ப போட்டு ப்ரெஷரை ஏற்றிக்காத. ஸோ நமக்கு சக்ஸஸ் அருகில் இருக்கு. அடுத்த வாரம் நீ எஸ்ஐ ஆக போற எக்ஸாமை ஒரு எஸ்ஐயாவே எழுதுறேன்னு நினைச்சுக்கேன். நம்ம ஒரு காவல் சிங்க அந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம தோல்ல சுமந்துக்கிட்டு போறோம். ஸோ உன் தோல் இப்படிதான் இருக்கணும் கரெக்டா. இப்படி சரிஞ்சிச்சுன்னா ஸ்டார் கீழே விழுந்துரும், உன்னால் அந்த வேலையை தட்டி பறிக்க முடியாது. ஓகேவா? அதனால சொல்றேன், சக்ஸஸை நோக்கி பயணப்படுறேன். So all the very best for your exams. இன்னும் 1 வீக் தான் இருக்கு. ஸோ ஆல் டிக்கெட்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம போக போகிற ஒரு கடமை ஆற்ற போகிற ஒரு நாள் நமக்கு நெருங்கிடுச்சு. ஸோ பார்த்துக்கலாம், எக்ஸாம் என்னதான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வரலாம். ஸோ அதுக்காக நிறைய வீடியோஸ் நான் நடுவில் பண்ணி போடுறேன், உங்களுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும், என்னென்னலாம் பண்ணணுன்றதெல்லாம் கூட. ஸோ மறக்காம பண்ணுங்க. இப்போயே நான் ஒரு சில விஷயங்கள் யோசிச்சு வச்சு ஆனால் சொல்ல மறந்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கூட ஞாபகம் வந்தால் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக பண்ணி போடுறேன். கைஸ், மறக்காம பயத்தை எடுத்து வச்சிடுங்க. ஸோ இப்போ தேவையில்லாம நிறைய படிக்காதீங்க. இது ரெண்டு தான் நான் உனக்கு கொடுக்குற ஃபைனல் அட்வைஸ். ஓகேவா? Thank you.